எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தானே ஒழிய உங்கள் லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி உங்கள் ராசியின் மேலேயே வராரு. அதாவது ஜென்மத்திலே குரு அப்படின்னு வராரு. ஜென்மத்தில் குரு வருவது அப்படிங்கிறது வனத்தில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு அப்படின்னு ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்கு நான் கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது இதனால் வரைக்கும் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த குரு இப்பொழுது ஜென்மத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு வந்து சோதனையான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். சோதனையான ஒரு காலகட்டம்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க சாக்ரிஃபைஸ்டு வாழ்க்கை தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய வாழ்க்கையே இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த நடக்கிற அந்த குரு அப்படிங்கிறது ஜென்மத்தில் வரதுனால வரக்கூடிய சாக்ரிஃபைஸ் அப்படின்னா உங்களுக்கு வெறும் பெரிய லெவலில் பாதிப்பு வந்து கொடுக்கவே கொடுக்காது. அதை வந்து ரொம்ப ஈஸியாகவே கடந்து வந்துருவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். சாக்ரிஃபைஸ்னா எப்படி சார் இருக்கும், எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பின்னாடி உள்ள சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு, உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தை பார்ப்பாரு, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பாரு. நான் போன வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், குரு அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குரு வந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு வெளிச்சம் அப்படின்னு கிடைக்கும். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படின்னு சொல்லி கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஐந்தாம் இடத்தை பார்வையிடுறாரு அப்படிங்கிறதுனால ஐந்தாம் வீடு அப்படின்னு சந்தோஷம்னு சொல்லுவோம். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம்னு சொல்லுவோம். அப்போ உங்களால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி அப்படின்னு நடந்திருந்தாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கணும். புரியுறதுங்களா? அதாவது உங்களால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்களே தவிர உங்களுடைய ஒரிஜினல் சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக உங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து காதலித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த காதலித்த நபரை வந்து திருமணம் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் ஒரு சேர குரு பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது பலம். அப்போ பெற்றோரோட சம்மதத்தோடயே அந்த திருமணம் அப்படின்னு முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களால் அந்த கணவருக்கு யோகமாக இருக்கும், அந்த கணவரால் உங்களுக்கு யோகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு ரொம்ப குறைவு தான். அதே வந்து ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி அப்படிங்கிறத வருவது அப்படிங்கிறது மனைவிக்கு யோகமாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யோகமாக இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒன்பதாம் பாவத்துக்கும் குரு பார்வைங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்களால் உங்கள் குடும்பமும் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயம் இருக்கும். உங்களுக்கான விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக வந்து முன்னிலைப்படுத்தாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்காகவே உங்களோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்துக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இதனால் வரைக்கும் உங்களுக்கு சுப விரயம் அப்படின்னு உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த சுப விரயம் அப்படிங்கிறது படிப்படியாக வந்து குறைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் புதுசாக வந்து சில விஷயத்தை லேர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வந்து சில விஷயத்தை கற்றுக்கிறதுக்கோ இல்லை புதுசாக வந்து ஒரு ஸ்கில் அப்படின்னு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். குரு அப்படிங்கிறது உங்கள் ராசியின் மேலேயே இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரமாகவோ அல்லது வந்து ரோகிணி நட்சத்திரமாகவோ இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் க்ரோத் அப்படின்னு நிச்சயமாக கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னாலே அந்த தசையோ அந்த புத்தியோ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுக்கு குரு தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். குரு அப்படின்னு உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி. அதாவது எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குரு உங்களோட ராசியின் மேலேயே வந்து அமர்வது அப்படின்னு நன்மையான விஷயம்தான். என்ன வந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்து செய்ய முடியாது. அதை வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து, அதாவது உங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த செயலை வந்து செய்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது முதன்மையாக இருக்காது, உங்கள் குடும்பத்தினோட சந்தோஷம் அப்படிங்கிறது தான் முதன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். அதனால் அவங்களுக்கும் அது ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்பையும் கொடுக்காது. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.